இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆஹ் பெண்களுக்கான பாதுகாப்பு நம்ம தமிழகத்தில் சரியான முறையில் இருக்குன்றீங்களா? இருக்கிறத பாக்குறீங்களா, இல்லைன்னு பாக்குறீங்களா?
சரி, எந்த முறையில் பார்க்குறீங்கன்னா எப்படி பார்க்கணுமோ அப்படிதான். ஒரு டிஸ்கஸ்டடாக தான் இந்த இன்சிடெண்ட்டை நான் பார்க்குறேன். நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக டிஸ்கஸ்டடுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். Because அந்த குழந்தை ஃபர்ஸ்ட் இயர் குழந்தை, ரைட்? என்ன மிஞ்சி போனால் ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும். அந்த ஆளு பார்த்தாலே தெரியுது, he should be like easily forty. என்ன பண்ணணும், எங்கே பண்ணணும், யார்கிட்ட செய்யணுங்கிற விவஸ்தை கிடையாதா யாருக்கும்? எனக்கு என்ன ரொம்ப ஆத்திரமா வருதுன்னா, அந்த சி அக்யூஸ்டை விடவும் அந்த குழந்தை மேல யாரெல்லாம் வந்து விக்டிம் ஷேமிங் பண்ணணும்னு ட்ரை பண்றாங்களோ, எனக்கு அவங்களெல்லாம் ஒரு அற விடணும்னு தோணுது உண்மையிலேயே. சி கேம்பஸ்ல சேஃப்டி இல்லைன்னா வேற எங்கெங்க சேஃப்டி? இல்லை, எனக்கு புரியல. புதருக்குள் இருந்தார், ஆஹ் அது வந்துட்டு டைம் தாண்டி இருந்தாங்க, எட்டரை மணிக்கு மேல என்ன வேலைலாம், எ- அதெல்லாம் தப்பு. ஒரு கேம்பஸ்குள்ள எப்ப வேணா எந்த டைம்ல வேணா கூட படிக்கிறவங்களோ இல்ல வந்து சீனியர்ஸோ கூட பழகுறதுங்கிறது சகஜமான ஒரு விஷயம். That's natural. C, டிவியில் சினிமாலாம் நீங்க வந்துட்டு ஒரு காலேஜ் லவ் ஸ்டோரி காமிக்கும் போது கிளாப் பண்றோம்ல? இல்ல, சீரியஸா கேக்குறேன். ஒரு அஹ், நீங்க வந்துட்டு ஸ்கூல் குழந்தைங்களாம் லவ் பண்றாப்புல எல்லாம் காமிச்சு ஒரு கல்ச்சுரல் டிசாஸ்டர் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அது அதெல்லாம் உங்களுக்கு பரவாயில்லையே நடக்குது. ஆனா நம்ம வீட்டு குழந்தைங்களோ இல்ல பக்கத்து வீட்டு குழந்தைங்களோ வந்துட்டு யாரோ ஒருத்தர் if they find mutual interest in somebody else, அது நம்மளுக்கு வலிக்குதா? Especially if that girl is a victim, you want to shame her. Like, what are we doing as a society? I mean, I would say we are failing as a society. அதுதான் நான் அப்படி சொல்லுவேன். இங்க போகணும், இந்த சமயத்துல போகணும், நம்ம சேஃப்டி நம்ம பாத்துக்கிறோங்கிறதுல that's bull crap. N safety பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும். You bloody well mind your own பிஸ்னஸ்ங்கிறது தான் என் கேள்வி. நான் எங்க வேணா இருப்பேங்க. பன்னெண்டு மணிக்கு இதோ இதே பாண்டி பஜார்ல நான் நடப்பேன், மூணு மணிக்கு நடப்பேன். That's my rights. It's a free country, right? என்னை வந்து அபியூஸ் பண்றதுக்கு யாருக்காவது ti- அஹ் இது கொடுத்துரு, ரைட்ஸ் கொடுத்துடலாம்னு அர்த்தமா? அப்போ நான் என் ஹஸ்பண்டோட மூணு மணிக்கு இங்க நடப்பேன். So does it warrant someone to abuse me? அது என்ன பழக்கம் விக்டிம் ஷேமிங்? எப்போ அதை அந்த மைண்ட் செட்டை நம்ம மாற்ற போறோம்? அது மாறுற வரைக்கும் எதுவுமே மாறாதுங்க. Why do you think all culprits are getting away? ஏன்னா பொண்ணுங்க வெளியே வரதுக்கு பயப்படுறாங்க because of the whole victim shaming that's happening.
இப்போ அந்த மாதிரி தவறுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி பெண்கள் உடை அணிவது சரியில்லை என்ன இந்த மாதிரி பேசுறாங்க. ஆஹ் எந்த மாதிரி உடை அணியணும்னு நீங்க சொல்றீங்க?
இல்ல கேட்குறேன், பேம்பர் போட்ட குழந்தைக்குலாம் ஒன்றும் ஆவறது இல்லையா? இல்ல கேட்குறேன், அந்த குழந்தைக்கு என்ன இருக்கு? டயப்பர்ல உங்களுக்கு என்ன அர்ஜ் வருது? இல்ல உண்மையிலேயே எனக்கு புரியல. ஹெட் டு டோ நான் கவர் பண்ணியிருந்தா என்னை யாருமே தப்பா பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல நம்ம வீட்டு பொண்ணுங்க எல்லாருக்குமே எல்லார்கிட்டயும் சேஃப்டி இருக்கா? நம்ம நம்ம வீட்டு பொம்பளைங்களாம் மோஸ்ட்லி புடவை தாங்க கட்டுறாங்க. Tell me one lady who never came across a bad touch or abuse. அதை ஒருத்தரை ப்ரூவ் பண்ணுங்க. நாங்கள் என்டையர் பாப்புலேஷன்லாம் கேட்கல, ஒருத்தரை ப்ரூவ் பண்ணுங்க. நான் இந்த கருத்துக்கு I will second you, நான் ஒத்துக்கிறேன். I will concur to your point. Dress தான் ப்ரோவோக் பண்ணுதுன்னு. என்னவா வேணா ட்ரெஸ் போடலாங்க, ப்ரோவோக் பண்ணிட முடியுமா? அதெல்லாம் கிடையாது. யாரை அட்டாக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கிறவங்கள.
பின்னாடி ரெண்டு பிளாக் கார்ட்ஸ் போட்டுட்டு நல்ல ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட கூட இருக்கிற பொண்ணு பிக்கினில வாக் பண்ணா கூட இன்னைக்கு யாரையும் அவளை நிமிர்ந்து கூட பார்க்கறதுக்கு தைரியம் கிடையாது. They don't have the audacity. யாரை டச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? யாரு ஹெல்ப்லெஸ்ஸா இருக்காங்களோ, யாரு வீக்கா இருக்கிறாங்களோ, அது நம்ம என்ன மிருகமா வீக்கர் ஸ்பீஷிஸை ப்ரே பண்றதுக்கு? நமக்கு ஆறு அறிவு இல்லை, நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கல, அம்மா அப்பா ஸ்கூல் காலேஜ் எதுவும் இல்லை நமக்கு. அப்புறம் ஷார்ட் ட்ரெஸ் போட்டால் ப்ரொவோக் ஆயிடுவாங்களா?
இந்த மாதிரி இந்த மாதிரி தவறு பண்றவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா தவறுகள் குறையும்னு நினைக்கிறீங்க?
See, capital punishment would be overly extensive. அப்படி அஹ், சொல்ல முடியாது, சரிங்களா? ஏன்னா வந்து ஒரு பிஹேவியரல் ப்ரிடேட்டருங்கிறது ஒன்று இருக்கு. சி, பேட் டச் பண்றவங்கிறது ஒன்று இருக்கு. செகண்ட்லி, இன்னைக்கு நம்ம வந்து எப்படின்னா, சட்டம் இந்தியாவில் மட்டும் இல்லை, பொதுவாகவே கில்ட்டி அன்டில் ப்ரூவன் இன்னசென்ட்னு ஒன்று இருக்கு. அதனால வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பனிஷ்மெண்ட்ஸை பத்தியும் வந்துட்டு பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லிட முடியாது, ரைட்? எது whatever is right, I leave it to the experts. I am not an expert, I am not a legal expert. நான் அதில் கமெண்ட் பண்ண விரும்பல. Whatever is right.
இப்போ அந்த பொண்ணு வந்து எஃப்ஐஆர்ல ஃபர்ஸ்ட் டைம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து கால் பேசினாரு, சார் கூட நீ என் கூட இருந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே இவங்க மூடி மறைக்கிறாங்க. அதுக்கு நீங்க என்ன ரிப்ளை கொடுக்க விரும்புறீங்க?
சரி, அதை பற்றி எனக்கு தெரியும், ஐடியாவே இல்லைங்க. நிறைய விஷயம் இருக்குது. எப்படின்னா, இதுக்கு ஒரு ஈஸி கம்பேரிசன் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு முப்பது இருபது வருஷம் முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டுக்கு இப்போதான் இந்தியாவில் நம்ம வந்து ஃபைனலாக ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி இத்தனை பொண்ணுங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸ் சிட்டியில் நடந்த ஒரு இன்சிடென்ட் இருக்குது. அதில் ஆக்சுவலாக எந்த விஐபியும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் என்ன பண்ணாங்க, அபியூசர்ஸ் எல்லாம் இந்த குழந்தைங்களை ஃபர்தராக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்காக பண்ண ஒரு இது ஜுகாடாக தான் நான் அதை பார்க்குறேன். அப்படியா கூட இருக்கலாம். You never know. சாருன்னு ஒரு உண்மையிலேயே ஒரு பர்சனாலிட்டி இருக்கலாம், இல்லை அப்படி ஒரு கேரக்டர் இவனாவே குக்கப் பண்ணதாகவும் இருக்கலாம். ஏன்னா அதை வச்சு தான் வந்து ஃபர்தராக எல்லாரையும் வந்துட்டு அவங்க அபியூஸ் பண்ணுவாங்க. அப்படியாவும் இருக்கலாம். I don't know.
இந்த மாதிரி தவறு பண்றவங்களுக்கு ஆதரவா சில கட்சிக்காரங்க, அரசியல்வாதிங்க வராங்களே, அவங்களை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, முதல்ல பொலிட்டிசைஸ் பண்ணாதீங்க. எது எதுல பொலிட்டிசைஸ் பண்றதுன்னு ஒரு இது இருக்கு இல்லைங்க. ஒரு நியாய தர்மம் வேண்டாமா? எல்லாரும் ஆக்சுவலி ஒரு இன்சிடென்ட் இந்த மாதிரி as cruel and brutal as this நடக்கும்போது எல்லாரும் ஒன்று சேர வேண்டாமா? அதையும் வச்சு பொலிட்டிசைஸ் பண்றது நான் வந்து நல்ல விதமா பார்க்கலீங்க. You shouldn't be politicizing certain things. There are many, many examples where you can unite and prove your, uh, what do you call that? உ- உங்களோட கண்ணியத்தை அந்த இடத்துல காமிக்கலாம். எல்லாருமா ஒண்ணு கூடி, irrespective of ruling, oppositions, alliances, irrespective, எல்லாருமே ஒண்ணு கூடி அந்த குழந்தைக்கு உண்டானது என்னமோ அதை தான் செய்யணுமே ஒழிய, இதை வச்சு அவங்கள ப்ளேம் பண்றது, இன்னைக்கு ஆள்றீங்க, நாளைக்கு நீங்க ஆளும் போது, ஏன்னா எல்லா பார்ட்டிலையும் யாரெல்லாம் ரூல்ல இருக்காங்களோ ஒவ்வொரு இன்சிடென்ட் நடக்க தானே செய்யுது. It's not specific to a particular party in பவர்னு நான் சொல்ல மாட்டேன். யார் இருந்தாலும் ஏதோ நடக்குதுங்க. எங்க எதுவும் நடக்காம இருக்கு? I think we should not politicise this.
இந்த மாதிரி தவறுகள் நடக்கும்போது முதல்ல குரல் கொடுக்குறோம் சூர்யா, ஜோதிகா தான் குரல் கொடுப்பாங்க.
சூர்யா
எங்க பண்ணாங்க?
அதுதான்.
இப்போ இதுக்கு குரலே கொடுக்கல, என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
எங்க பண்ணாங்க?
Simply waste. Selective போராளிசமா இருக்கக்கூடாதுல்ல. எல்லாமே தப்புன்னா எல்லாமே தப்பு, எல்லாமே கரெக்ட்னா எல்லாமே கரெக்ட். நான் ஏன் செலக்டிவா இருக்கணும்? சூர்யா ஜோதிகா மட்டும்லாம் பிக் பண்ணக்கூடாதுங்க. நிறைய பேர் இருக்காங்க அந்த லிஸ்ட்ல, நிறைய பேர் இருக்காங்க, ரைட்? ஒரு ரெண்டு பேரை மட்டும் நம்ம சொல்றது கரெக்ட் இல்லை. ஏன்னா இவங்க எல்லாரும் வந்துட்டு அவ- அவங்களோட அஜெண்டா என்ன இருக்குதோ அதை டிரைவ் பண்ணணும்னு பாக்குறாங்களே ஒழிய, மியூச்சுவலா இந்த ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கானா அவளுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு அஸ் அ ஹோல்சம் செய்யணும். இன்ஃபேக்ட் எல்லாத்துக்கும் பேட் இன்ஃப்ளூயன்ஸ் நான் மீடியா ஒரு like your movies and all those things. எவ்வளோ நாளைக்கு இன்னும் பொம்பளைங்களை ஆப்ஜெக்டிஃபை பண்ணுவீங்க? If I can extend this topic to the responsibility of media, எனக்கு தெரியலைங்க எந்த அளவுக்கு நம்ம கண்ணியமா பொண்ணுங்களை இன்னைக்கு வரைக்கும் காமிச்சிட்டு இருக்கிறோம்னு. அதுல சில பெண்களுக்குமே ஒரு உடன்பாடு இருக்குன்றது கூட இருக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அஹ், என்னை நானே ஆப்ஜெக்டிஃபை பண்ணி நான் காமிச்சா I will சக்சீடுங்கிற மாதிரியான பிலீஃப் சிஸ்டம் அவங்களுக்கு இருக்கலாம். பட் ஓவராலவே அது தப்புன்னு சொல்ல வரேன். இன்ஃபேக்ட் ஒரு மூவி நான் ரீசெண்டாக வந்து பிரைம்ல பார்த்துட்டு my blood boiled. அது பேர் சொல்லாம என்னன்னு தெரியல. இந்த தினேஷ் ஒரு படம் நடிச்சாரு கொஞ்சம் வருஷம் முன்னாடி, நானும் சிங்கிள் தானே ஏதோ ஒரு அந்த ஹீரோயின் நியூ காஸ்ட். அதுல வந்து அந்த ஹீரோயின் ஐவிஎஃப் பண்ணிக்க போவா. தலைவர் நேரா போயிட்டு ஐவிஎஃப்ல இருக்கிற மத்த பேரண்ட்ஸோட சாம்பிள் எல்லாரையும் ஸ்விட்ச் பண்ணிட்டு இவரோட சாம்பிள் வச்சிருவார். அந்த இடத்துல பிறக்கிற குழந்தைங்க பூராவுமே இவருக்கு பிறந்ததா இருக்கும். இல்ல எனக்கு புரியல, அறிவில்ல, ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல. எத்தனை பொண்ணுங்க ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்னு சொல்லிட்டு ட்ராமடைஸ் ஆயிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா இவங்களுக்குலாம்? எத்தனை பொண்ணுங்க இன்னும் கிராமப்புறத்துல இருந்து வந்துட்டு ஃபர்டிலிட்டி கிளினிக்ஸ் டச் பண்ணிட்டு ஒரு குழந்தை பிறந்தது அவங்களுக்குன்னா by I U I, I V F, what not, அவங்களோட ஃபேமிலி இன்னுமே அந்த குழந்தைங்களை ரெக்கக்னைஸ் பண்றதுக்கு அவ்வளோ இருக்குது. இந்த rural parts of the country I'm saying, சந்தேகத்தோட தான் பாக்குறாங்க, இது என் பிள்ளைக்கு தானே வந்ததுங்கிற சினாரியோல. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு படம் எடுப்பீங்களா? அதுவும் ஓடிடில வேற அந்த படம் ஓடிட்டு இருக்கு. பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.